Praise the Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்று கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை, தீமையை நன்மையினாலே வெல்லு. ஆமென். ரோமர் பன்னெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம் என்ன சொல்றதுன்னா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லுன்னு சொல்லிட்டு இருக்காரு. யாராவது நமக்கு கெடுதல் செஞ்சாலும் சரி, தீமை செஞ்சாலும் சரி, உடனே அவனுக்கு ஆப்போசிட்டா எனக்கு செஞ்சில்ல, உன்னை விட மாட்டேன், உனக்கு பழி வாங்காம விட மாட்டேன், என் மூஞ்சிலேயே முழிக்க மாட்டேன் சொல்லி போ-, போட்டி போடாம அவங்களுக்கு நன்மை செய்யணுமா? யாருக்கு நன்மை செய்யணும்னா, நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், நமக்கு யாரும் ஃப்ரெண்டா இருக்காங்க, நமக்கு யாரும் ஹெல்ப் பண்றாங்க, நமக்கு யாரும் கூட வந்து சப்போர்ட் பண்றாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் நன்மை செய்வோம். உங்களுக்கு நன்மை செய்வர்களுக்கே நீங்க நன்மை செய்தால் அதுக்கு பலன் என்ன? பாவிகளும் அப்படிதான் செய்யறாங்களாம். ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் எப்படி நடக்கணுமா, மலை பிரசங்கம் அஞ்சாம் ம-, மலை பிரசங்கத்துல மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் நாற்பத்தி நாலாம் என்ன சொன்னா, நானும் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் சத்துருக்களை சிநேகியுங்கள், உங்கள் சபிக்கிறவர்களை ஆசீர்வதியுங்கள், உங்களை பகைக்கிறவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். யாரெல்லாம் நம்ம பகையா நினைக்கிறாங்களோ, ஆப்போசிட்டா செயல்படுறாங்களோ, எதிராக நினைக்கிறாங்களோ, அவங்களுக்கு நம்ம தேடி போய் நன்மை செய்யணுமா? நன்மை செய்யல சோர்ந்து போகிறாதான். தீமையை விட்டு நன்மை விலகி நன்மை செய், சமாதானத்தை தேடி அதை தொடர்ந்து கொண்டு கர்த்தர் வசனம் சொல்லுதுங்க. நன்மை செய்ய சோர்ந்து போகக்கூடாது. நமக்கு எப்பப்பெல்லாம் சான்ஸ் இருக்குதோ அந்த அளவுக்கு நம்ம செய்ய, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு மட்டும் நன்மை செய்யாம, குடும்பத்தாருக்கு மட்டும் நன்மை செய்யாம, நம்ம யாரெல்லாம் பகைக்கிறாங்களோ, சத்துருக்கள் நினைச்சாங்களோ அவங்க தேடி தேடி போய் நன்மை செய்யணுமா? அப்படி செஞ்சோம்னா நன்மை செய்ய சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாது இருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம். நம்ம செய்ய நன்மைக்கெல்லாம் கர்த்தர் நிச்சயமா நமக்கு மிகப்பெரிய அறுவடை கொடுப்பாங்க. அதனால இப்ப யார் யார் மேலேயும் பகை வைக்காம, யார் மேலேயும் வந்து வந்து சண்டை சச்சரவு இல்லாம எல்லாத்துட்டையும் சமாதானமா போய் கூடுமானவாகி எல்லாத்துட்டையும் போய் நம்ம நன்மை செஞ்சோம்னா கர்த்தர் நிச்சயமா உங்களை என்னையும் உங்க சந்த சந்ததியை ஆசீர்வதிப்பாரு. இன்னைக்கு கர்த்தர் நம்மோடு பேச விரும்புகிற வார்த்தை ஒரே வார்த்தை என்னன்னா, நீ தீமையினாலே வெல்லப்படாமல் தீமையை நன்மையினாலே வெல்லு. என்ன கஷ்டம், என்ன போராட்டம், யார் உபத்திரம் பண்ணாலும் அவங்களுக்கு தேடி நம்ம நன்மை செய்யும் போது கர்த்தர் நம்ம வாழ்க்கையில மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கட்டிடுவாராங்க. ஆமென்.